Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான ஒரு சேவிங் டிப்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். 100 ரூபா கூட நம்மளால் சேமிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஈஸியாக சேமிக்கலாம். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம 100 ரூபா கூட சேமிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஈஸியாக சேமிக்கிற முறையை தாங்க உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இது டெய்லி 20 ரூபா அப்படிங்கிற முறையில் தான் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். நிறைய அமௌண்ட்டெல்லாம் எடுத்து வைக்க போகிறது கிடையாது. வாரத்துக்கு 7 நாள் இல்லைன்னா 10 நாள், 2 முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபுல்லும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது புரியும். செகண்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே மாத சம்பளமாக இருக்கட்டும், வார சம்பளமாக இருக்கட்டும், நாள் சம்பளமாக இருக்கட்டும், சேமிப்பு போக தாங்க செலவாக இருக்கணும். செலவு போக சேமிப்பு இருக்கக்கூடாது. நம்ம 100 ரூபா கொண்டு வந்த வருமானம் கொடுத்தாலும் அதில் 10 ரூபா தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு மிச்சம் இருக்கிற 90 ரூபாயை நம்ம செலவு பண்ண பார்க்கணுமே தவிர்த்து 100 ரூபாயும் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணிவிட்டு 10 ரூபாய் கடன் வாங்கி செலவு பண்ணுற நிலைமைக்கு நம்ம இருக்கக்கூடாது. அதை விட நமக்கு ரொம்ப சிக்கனம் முக்கியங்க. சிக்கனம் எந்த அளவுக்கு கையாளுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் சேமிக்க முடியும். இது வந்து கடன் நிறையா இருக்கிறவங்க, தவணை நிறையா இருக்குது, குழு இருக்குது, வட்டி கட்டுறோம் அப்படிங்கிற உள்ளவங்களாம் இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்மளால் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைக்க முடியும். அதுக்குள்ள டிப்ஸை தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேனே. வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போது நம்ம வந்து டெய்லி சேவிங்கை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்க பணம் சேமிக்கிறதுக்கான ஈஸியான வழி டெய்லி மணி சேவிங் சேலஞ்சு தாங்க. 20 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்போ நம்ம சேமிக்க ஆரம்பித்தாலும் நம்ம ஒரு கட்டம் போட்டு நம்ம ஒரு பாக்ஸ் போட்டு எழுதி நமக்குள்ள ஒரு காலத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்மளால் எவ்வளோ சேமிக்கிறோங்கிறது நமக்கும் ஞாபகம் இருக்கும். கரெக்டாக நம்ம குறித்து வச்சுக்க முடியும். நம்ம 1லேருந்து 10 நாள் சேமிக்க போகிறோம். அது வந்து 20 ரூபாய், 40 ரூபாய், 60 ரூபாய் ரெண்டின் மடங்காக நம்ம சேமிக்க போகிறோம். இன்றைக்கி 20 ரூபானா நாளைக்கு 40 ரூபா, 60 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா, 140, 200 ரூபான்னு சேமிக்க போகிறோம். இதோட டோட்டல் அமௌண்ட் ஒரு மாதத்தில் நமக்கு எவ்வளோ வரும், 10 நாளில் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. ஃபஸ்ட்டு 10 நாள் 1100 ரூபா. செகண்ட் 10 நாளைக்கும் இதே மாதிரி நீங்கள் போட்டுட்டு அப்பையும் பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. இது மாதிரி 3 10 30 நாள், 30 நாளைக்கு உள்ள மணி சேவிங் சேலஞ்சு தான் உங்கள் கூட நான் சொல்லியிருக்கேன். நம்ம 30 நாளைக்கும் 1100 1100 நம்ம சேமித்தோம்னா 3300 ரூபா நம்ம சேமிக்க போகிறோம். நம்ம 20 ரூபா 40 ரூபா தான் எடுத்து வைக்கிறோம். எடுத்து வைக்க கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு சம்பளம் வரவுமே 200 ரூபா, 180 ரூபா அந்த மாதிரி உள்ள காசை வந்து நம்ம எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த 20 40 அப்படிங்கிற அமௌண்ட்டை எடுத்து வச்சோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். வாரம் வாரம் நம்ம மார்க்கெட்டுக்கு போகிறப்ப கொடுக்குற செலவை மிச்சம் பண்ணிக்கொண்டு நம்ம சேமித்து வைக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது 3 மந்த்துக்கு 90 டேஸுக்கு நம்ம எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 3300 ரூபா. இப்போ 10 நாள் 30 நாளைக்கு சேர்த்து வச்சோம் இல்லையா, அதை 3 நாளில் நம்ம பெருக்கணும்னா 9900 ரூபா. ஒரு 100 ரூபா எடுத்து போட்டால் 10,000 ரூபா. இந்த 10,000 ரூபாய் நம்ம அப்படியே வீட்டில் வைக்காமல் நம்ம வந்து பேங்க்கில் போடலாம், போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம். முக்கியமாக இதை வந்து நகை வாங்குறதுல கொண்டு போய் நம்ம பணத்தை செலுத்தலாங்க. நகை தான் இன்றைக்கி 100 ரூபா விற்றா நாளைக்கு 200 ரூபா ரேட்டுக்கு ஏறிக்கிட்டு போயிட்டே இருக்குது. அதெல்லாம் என்னால் வாங்க முடியாது, அதிலெல்லாம் செலுத்த முடியாது அப்படிங்கிறவங்க பசங்க ஸ்கூல் ஃபீஸுக்கோ, வேன் ஃபீஸுக்கோ, இல்லை நம்ம மாதம் மாதம் நம்ம ஜாமான் வாங்குறதுக்கோ, ஒரு கடன் அடைக்கிறதுக்கோ அந்த மாதிரி இதுக்கு நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக வந்து நம்ம குழுவில் பணம்லாம் வாங்கியிருந்தோம்னா இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து வச்சு நம்ம கடனை அடைச்சி ஈஸியாக வெளியே வந்துடலாங்க. அதுக்கான டிப்ஸும் வர்ற வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். இதை 6 மந்த்துக்கு நம்ம வந்து சேவ் பண்ணோம்னா 19,800 ரூபா நம்மளால் சேமிக்க முடியும். 6 மாத காலத்தில் நம்மளால் 19,800 ரூபா சேமிக்க முடியுங்க. அதே 12 மாதம் 1 இயர் 365 நாளைக்கு 39,600 ரூபா நம்ம சேமித்து வச்சுருப்போம். அதே 5 வருஷத்துக்கு பெருக்குனீங்கனாக்கா 1,98,000 ரூபா நம்மளால் சேமிக்க முடியுங்க. 1,98,000ங்கிறதெல்லாம் சாதாரண அமௌண்ட்டே கிடையாது. 5 வருஷத்தில் பிள்ளைங்க சின்னதாக இருக்குது, ஒரு 5 வயசு குழந்தை வச்சுருக்கோம், பிள்ளைங்க 5வது படிக்குது அப்படிங்கிற உள்ள இல்லத்தரசிங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, இப்பயிலிருந்து இந்த சேமிப்பை துவங்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் நம்மளால் பணம் சேமித்து எடுத்து வைக்க முடியும். 5 வருஷம் கழித்து 2 லட்ச ரூபாய் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்க இந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து அப்படியே வச்சில்லாமல் நகையில் பணம் செலுத்திக்கிட்டே வந்தோம்னா நமக்கு நகையும் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். 5 வருஷம் கழித்து ஒரு பவுன் 2 லட்சம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. செகண்ட் மெத்தட் பார்க்கலாம் வாங்க. அதே சேவிங் மெத்தடு தான். நான் நாளும் அமௌண்ட்டும் போட்டிருக்கேன். அதை வந்து 7 நாளைக்கு தான் நம்ம சேமிக்க போகிறோம், 10 நாளைக்கு கிடையாது. அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா அதே அமௌண்ட்டு தான், 20 ரூபா, 40 ரூபா, 60 ரூபா கணக்கில் ரெட்டிப்பு மடங்காக தான் எடுத்து வைக்க போகிறோம். 7 நாளைக்கு எடுத்து வைக்க போகிறோம். லாஸ்ட் நாள் எவ்வளோ எடுத்து வைப்போம்னு பார்த்தீங்கன்னா 140 ரூபா. அப்போ டோட்டலாக எவ்வளோ வரும்னா 560 ரூபா 1 வீக்குக்கு. அது மாதிரி 4 வீக்கு மாதத்தில் நம்ம எடுத்து வச்சோம்னா நமக்கு 2000 சில்லற அமௌண்ட்டு சேருங்க. இதை வந்து 28 நாளைக்கு தான் நம்ம சேமிப்போம், 30 நாளைக்கு சேமிக்க மாட்டோம். இதை 4 தான் நம்ம கூட்டி பார்த்தோம்னா 2240 ரூபா அந்த அளவுக்கு நம்ம சேமிச்சிருப்போம் ஒரு மாதத்தில். 3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 6720 ரூபா. 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா 180 நாளைக்கு 13,440 ரூபா. இந்த 13,440 ரூபா எப்படி வந்துச்சுன்னா நம்ம 4 வாரம் சேர்த்து வச்ச 2240 ரூபாயிலேருந்து தான் நம்ம 6 வந்து பெருக்கி நம்ம 13,440 ரூபா போட்டிருக்கோங்க. அதே மாதிரி 12 மந்த்துக்கு 365 டேஸுக்கு 365 நாளைக்கு நம்ம எவ்வளோ சேமிப்போம்னு பார்த்தீங்கன்னா 26,880 ரூபா நம்ம சேமித்து வைப்போம். இதே நமக்கு நிறைய வட்டி கடன் இருக்குது, ஒரு 10,000 ரூபாய் வட்டிக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா 5 பைசா வட்டியாக இருந்தால் 10,000 ரூபாய்க்கு நம்ம 500 ரூபாய் கட்டுவோம். 10 பைசா வட்டி கூட கொடுக்குறாங்க, மாதத்துக்கு 1000 ரூபாய் கட்டுவோம். அந்த மாதிரி உள்ளவங்க தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களாம் இந்த மாதிரி திட்டத்தை ஃபாலோ பண்ணி நம்ம ஒரு 5000 பணம் சேமித்தோடனே 3 மாதத்துக்கு இடையில கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா நமக்கு மாதம் மாதம் கட்டுற அந்த 500 ரூபா வட்டி மிச்சம், அதையும் சேர்த்து நம்ம சேமித்து வைக்கலாம். மறு 3 மாதம் சேமித்து மிச்சம் இருக்கிற பேலன்ஸையும் நம்ம வந்து கிளியர் பண்ணி விட்டுறலாங்க. நம்ம சின்ன கடன்லேருந்து பெரிய கடனை எப்படி அடைக்கிறது அப்படிங்கிற வீடியோ நான் உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருக்கேன். அது பனிப்பந்து முறை அப்படிங்கிறதுல ஸ்னோபால் மெத்தடில் எப்படி கடனை ஈஸியாக அடைக்கிறதுங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சின்னதுலேருந்து நம்ம ஆரம்பித்தோம்னா ஈஸியாக நம்ம கடன் அடைச்சிட முடியும்.
இந்த 26,880 நம்ம 5 வருஷத்துக்கு டிவைட் பண்ணோம்னாக்கா 1,34,400 ரூபா நம்மளால் சேமிக்க முடியுங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன ஐடியா தான் சொல்கிறேன். இந்த அமௌண்ட்டெல்லாம் நம்மளால் ஈஸியாக உடனே சேர்த்துட முடியாது. நம்ம யாரும் கொடுன்னு கேட்டாங்களும் நமக்கு யாரும் கொடுத்துட மாட்டாங்க. நம்ம உழைப்பு, நம்ம வந்து சிக்கனத்தை கடைப்பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமித்த காசு இது. இது வந்து பசங்க ஸ்கூல் ஃபீஸுக்கோ இல்லை வந்து ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு நல்லதுக்கு இல்லை அவசர காலத்துக்கு, அந்த மாதிரி சமயத்தில் இந்த பணம் நமக்கு உதவியாக இருக்கும். யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது. இல்லை நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது சேமிப்பில் மட்டும் தான் நான் வைக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து மாதம் மாதம் பணம் கூடுதலாக நமக்கு கிடைக்கும் போது நம்ம எடுத்துகிட்டு போய் நகையில் சேமித்து வைக்கிறது நமக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா நகையோட விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது. நம்ம 1,34,400 ரூபாயை 5 வருஷம் கழித்து எடுக்கிறத நம்ம நகையில் சேர்த்து வச்சோம்னா அது 2 வருஷத்துலேயே நமக்கு கொடுக்குற மாதிரி ஆகிடும். இன்றைக்கி 1 லட்ச ரூபா விற்கிற நகை நாளைக்கு 2 லட்ச ரூபா விற்றாலும் கவலைப்படுறதுக்கு இல்லைங்க. இதை மாதம் மாதம் நகை சீட்டில் போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத இதை வந்து இடத்துலையும் போடலாம். நம்ம நிலம் வாங்குறதுலையும் போட்டாலும் அதுவே நம்ம வந்து குறிப்பிட்ட காலம் கழித்து அதை விற்கும்போது நமக்கு ரெட்டிப்பு மடங்காக தான் நமக்கு லாபத்தை தரும். நான் சொன்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.